Tibet தின் ஆன்மீக தலைவரான தலாய் லாமாவை தேர்வு செய்யும் அறுநூறு ஆண்டுகால பாரம்பரிய ஆன்மீக மரபு குறித்து இந்த செய்தி தொகுப்பின் வாயிலாக விரிவாக தெரிந்து கொள்ளலாம்.
ஜூலை ஆறாம் தேதி தனது தொன்னூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் DalaiLama. திபெத்திய பௌத்தத்தின் ஆன்மீக தலைவராக மட்டுமல்லாமல் சீன ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பின் முகமாகவும் பலர் அவரை பார்க்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டு கடந்து செல்லும் போதும் அடுத்த தலாய் லாமாவாக யார் வருவார்கள் என்ற சர்ச்சைக்குரிய கேள்வி முக்கியத்துவம் பெறுகிறது. அதனை தற்போது விரிவாக பார்க்கலாம். Tibet தின் ஆன்மீக தலைவராகவும் திபெத்திய பௌத்தத்தின் மிகச்சிறந்த முகமாகவும் பார்க்கப்படுபவர்தான் DalaiLama. அவரை Tibet தின் பாதுகாவலராக கருதப்படும் தெய்வமான அவலோகிதேஸ்வரா என்பவரின் மனித உருவமாகவே பார்க்கிறார்கள் அந்நாட்டு மக்கள். பல நூற்றாண்டுகளாக மறுபிறவி என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் DalaiLama தேர்வு என்பது நடக்கிறது என்றால் எத்தனை பெரிய ஆச்சரியம்! காரணம், யாராவது இறந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக மறுபிறவி என்பது உண்டு என்பதுதான் பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்களின் நம்பிக்கையாக உள்ளது. தற்போதைய DalaiLama ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி வடகிழக்கு Tibet தில் உள்ள ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தார். அவருக்கு இரண்டு வயது இருக்கும்போது அவர் பதிமூன்றாவது தலாய் லாமாவின் மறுபிறவியாகவே அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். தலாய் லாமாவின் அதே ஆன்மா மீண்டும் மீண்டும் பிறக்கிறது என்று திபெத்தியர்கள் நம்புகிறார்கள் என்பது ஆய்வாளர்களின் கூற்றாக உள்ளது. இது குறித்து முன்னாள் துறவியும் முனைவருமான துப்டன் ஜின்பா கூறுகையில், எல்லா தலாய் லாமாக்களும் ஒரே ஆன்மாவின் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள் என்பது பாரம்பரிய நம்பிக்கையாக இருந்தாலும் தற்போதைய DalaiLama இந்த நம்பிக்கையை அப்படியே உண்மையாக எடுத்துக்கொள்வது போல தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இதுவரை வாழ்ந்த பதினான்கு தலாய் லாமாக்களில் அனைவரும் ஒரே மறுபிறவி என்று தற்போதைய DalaiLama நம்பவில்லை என்று கூறும் துப்டன், ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் DalaiLama மரபுடன் ஒரு தனித்துவமான தொடர்பு இருப்பதாக ஏழாம் அறிவு படம் போல் நீண்ட வரலாறை சொல்கிறார். இப்படி பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கிய DalaiLama தேர்வு முறை மிகவும் கடுமையானது, சிக்கலானதும் என்கிறார் துப்டன் ஜின்பா. ஒரு தலாய் லாமாவை அடையாளம் காணும் செயல்முறைக்கு பல ஆண்டுகள் ஆகலாம். உதாரணமாக பதினான்காவது தலாய் லாமாவை அடையாளம் காண நான்கு ஆண்டுகள் எடுத்ததாம். முந்தைய DalaiLama இறந்த பிறகு அந்த நேரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு சிறுவனை தேடுவதற்காக உயர்மட்ட துறவிகள் தங்களது தேடலை தொடங்கியுள்ளனர். இதில் பல்வேறு ஆன்மீக முறைகளும் மரபுகளும் பின்பற்றப்பட்டதாக தெரிகிறது. துறவிகளில் ஒருவருக்கு வரும் கனவில் தலாய் லாமாவின் மறுபிறவியாக இருக்கக்கூடிய சிறுவனை பற்றிய தகவல்களை பெறலாம். முந்தைய தலாய் லாமாவின் இறுதிச் சடங்கில் எழும் புகையின் திசையும் மறுபிறவி எங்கு இருக்கக்கூடும் என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு அறிகுறியாக கருதப்படுகிறது. சிறுவனின் இருப்பிடம் கண்டறியப்பட்டவுடன் அவனிடம் பல பொருட்கள் காட்டப்பட்டு அவற்றில் சில முந்தைய தலாய் லாமாவுக்கு சொந்தமானவையாக இருக்குமாம். அந்த சிறுவன் அவற்றை சரியாக அடையாளம் கண்டால் அவரே தலாய் லாமாவின் மறுபிறவி என துறவிகள் உறுதி செய்வார்களாம். பின்னர் உயர்மட்ட துறவிகள் திருப்தி அடைந்தவுடன் சிறுவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு பல ஆண்டுகளாக மத பயிற்சி மற்றும் இறையியல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு DalaiLama பொறுப்புக்கு வருவார் என கூறப்படுகிறது. இந்த நடைமுறைக்கு பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்து வரும் சீனா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு முதல் Tibet தை கைப்பற்றும் நோக்குடனும் செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப கட்டத்திலிருந்தே இதனை கடுமையாக எதிர்த்த தற்போதைய DalaiLama சீன ஆட்சிக்கு எதிரான முகமாகவே கருதப்படுகிறார். அதே சமயம் மதத்தின் போர்வையில் சீனாவுக்கு எதிரான பிரிவினைவாத நடவடிக்கைகளில் DalaiLama ஈடுபட்டு வருவதாகவும் சீனா குற்றம் சாட்டுகிறது. அது மட்டுமின்றி Tibet தின் பெரும்பாலான மடங்கள் சீன இராணுவத்தின் கண்காணிப்பிலேயே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டாலும் DalaiLama பதவியின் அறுநூறு ஆண்டுகள் பழமையான ஆன்மீக மரபு தொடர வேண்டும் என்றே கூறுகிறார் பதினான்காவது DalaiLama. தனது வாரிசுகளை தேர்ந்தெடுப்பதில் சீனா தலையிடுவதை தடுக்க எதிர்காலத்தில் சீன அரசு நியமிக்கும் ஒருவரை நிராகரிக்குமாறு தன்னை பின்பற்றுபவர்களிடம் DalaiLama ஏற்கனவே கூறியுள்ளார். மேலும் சீனாவால் மக்களை உடல் ரீதியாக கட்டுப்படுத்த முடியும், ஆனால் திபெத்தியர்களின் மனதை வெல்ல முடியாது என்கிறார் முனைவர் ஜின்பா. மேலும் ஒரு பிற்போக்கான இறை ஆட்சியிலிருந்து Tibet மக்களை விடுவிக்க பாடுபடுவது போல் ஒரு கற்பனை பிம்பத்தை சீனா உருவாக்குவதாக குறைகூறிய DalaiLama ஆதரவாளர்கள் திபெத்திய பௌத்த மதத்தின் கட்டுப்பாட்டை தங்களுக்கு கீழ் கொண்டு வரவே சீனா முயற்சி செய்வதாகவும், ஆனால் திபெத்திய பௌத்தம் சுதந்திரமாகவே செயல்பட வேண்டும் என்பதே தற்போதைய தலாய் லாமாவின் விருப்பம் எனவும் தெரிவிக்கின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.